நோன்பை அல்லாஹ் வைத்திருப்பதனுடைய காரணம் இந்த குர்ஆன் அருளப்பட்டதுதான். ஆக அன்பிற்குரியவர்களே, எத்தனையோ நன்மைகளை நாம் ஈடுபடுவோம் ரமலான்ல. அதுல அதிகமாக திருமறை குர்ஆனோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருப்பவர்களாக, குர்ஆனை அதிகமாக பொருளுணர்ந்து சிந்தித்து பார்த்து ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த குர்ஆன் எந்த அடிப்படையிலே நாம் நேர்வழியை சொல்வதற்காக அருளப்பட்டிருந்தாலும் கூட, இந்த நேர்வழியை ஒருத்தர் படித்தாலும் ஏன் நேர்வழிக்கு வரமாட்டாங்க? இன்னைக்கு எத்தனையோ பேர் திருமறை குர்ஆனை வந்து படித்திருக்கக்கூடியவர்கள், பொருளுணர்ந்து ஓதக்கூடிய எத்தனை ஆலிம்கள் இருக்கிறாங்க. அவங்கள பலர் அசத்திய கொள்கையில் இருக்கிறாங்களா இல்லையா? மார்க்கத்துக்கு முரணான பல காரியங்களை ஈடுபடுறதை பார்க்கிறோமா இல்லையா? ஆலிம்களா இருக்கக்கூடியவர்கள் கூட மார்க்கத்துக்கு முரணான எத்தனையோ தர்கா வழிபாடு, தகடு தாயத்து அணிய கட்டக்கூடிய, மாந்திரிகம் பண்ணக்கூடியவர்கள் பல பேர் ஆலிம்களும் இருக்கிறாங்க. பல ஆலிம்கள் அதை எதிர்க்கிறாங்க, ஷிர்க்குன்னு விளங்கி இருக்கிறாங்க. சுன்னத் ஜமாத்தில் உள்ள ஆலிம்கள் கூட தர்கா வழிபாடு, தகடு தாயத்து, மௌலுது இதெல்லாம் வந்து ஷிர்க்கு என்று தெளிவாக சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனாலும் சில ஆலிம்கள் குர்ஆனை மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய, குர்ஆனை பொருளுணர்ந்து ஓதக்கூடிய, அதாவது குர்ஆனுடைய அர்த்தங்களே விளங்கி வைத்திருக்கக்கூடியவர்கள் கூட அதுக்கு தவறான வியாக்கியானம் கொடுத்து கொண்டு தர்கா வழிபாடை ஆதரிக்கிறார்கள், தகடு தாயத்து போன்ற தொழில்களை செய்கிறார்கள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சத்தியம் இதுதான் என்று தெரிந்தும் கூட அசத்திய கொள்கையில் இருக்கிறாங்களே. அப்ப நேர்வழி இதுதான் படித்தும் கூட பல பேர் நேர்வழிக்கு வரமாட்டாங்களே, இதுக்கு என்ன காரணம் என்று நம்ம சிந்திச்சோம்னு சொன்னா, அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப வசனங்களே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அலிஃப் லாம் மீம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியில சொல்றான், தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி, இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஹுதல்லில் முத்தகைன், இது இரையச்சமுடையோருக்கு நேர்வழி காட்டும். என்னன்னு விளங்குதா? நேர்வழி இருக்குது, அதை படித்து பார்த்தா இதுதான் நேர்வழின்னு புரியும். ஆனா யார் நேர்வழியின்பால் நடப்பாங்க? யார் நேர்வழியை செயல்படுத்துவாங்க? யாருக்கு இரையச்சம் இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம் இருந்து அதன் அடிப்படையில் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் நம்மளை பிடிச்சிருவானே, நரகத்துக்கு போயிடக்கூடாதே, அல்லாஹ் சொல்லக்கூடிய பாதையின் அடிப்படையில் நம்ம இருக்கணும், நம்ம செயல்படுத்தணும்னு இந்த உலக ஆசையெல்லாம் இல்லாம நம்ம பதவிக்காகவும் பெருமைக்காகவும் மற்றவர்கள் புகழணும் அந்தஸ்து இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு இதுக்காக இல்லாமல் அல்லாஹ் சொல்லக்கூடிய பாதையில் நான் பயணிக்கணும் அப்படிங்கிற அந்த அச்சத்தோடு யார் இந்த குர்ஆன்ல உள்ளதை படிக்கிறாங்களோ, யார் சொன்னாலும் எத்தனை காலங்காலமா உள்ள பழக்கமா இருந்தாலும் அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா சொன்னாங்கன்னா தூக்கி வீசிடணும், அல்லாஹ்க்கு தான் கட்டுப்படுவேன் என்ற இரையச்சத்தோடு யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் நேர்வழி கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இரையச்சம் வேண்டும் என்றால் முதல்ல நமக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல என்ன தேவை? அல்லாஹ்வுடைய அச்சம் தேவை. அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தாதான் ஒருத்தருக்கு நேர்வழி கிடைக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஊட்டக்கூடிய, அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரைனிங், ஒரு பயிற்சி கூடம் தான் இந்த ரமலான். இந்த ரமலான் மாதத்துல அல்லாஹ் எதுக்கு நோன்பை கடமாக்கி இருக்கிறான் விளங்குதா உங்களுக்கு? நோன்பு என்பதுன்ற இந்த கடமை அல்லாஹ் வழங்கியிருக்கிற நோக்கமே இறையச்சத்தை ஊட்டுவதற்காக. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையோராக ஆவதற்காக. இந்த நோன்பு என்கிற அந்த கடமையே அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான். அதுக்குத்தான் அந்த இறையச்சம் இருந்தாதான் உங்களுக்கு நேர்வழியும் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய என்னதான் நீங்க அல்லாஹ் நேர்வழியை படிச்சிருந்தாலும் கூட நேர்வழியின்பால் ஒருத்தர் நடப்பதற்கு முக்கிய காரணமே எது இருக்கணும்? அந்த இறையச்சம் இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆலிம்கள் வந்து அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாதனால தானே பல பேர் வழிக்கு வரமாட்டாங்க. எடுத்து காட்டுறோம் குர்ஆன்ல, இந்த வசனம் பாருங்க அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு காட்டுறோம். நீங்க அதுக்கு செயலுக்கு அந்த வசனத்துக்கு மாத்தமா நீங்க செயல்படுறீங்களே, இந்த மாதிரியான ஷிர்கான காரியத்தை செய்றீங்களேன்னு சொன்னா அவன் உள்ளத்துல என்ன இருக்குது? அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்காது. என்ன இருக்கும்? பெருமை. ஷைத்தான் வந்து இன்னைக்கு வழிகட்டு போனது காரணம் என்னங்க? இப்லீஸ். இப்லீஸ் வழிகட்டு போனது காரணமே பெருமை தானே, அந்த மமதை தானே. நான் எப்படி மண்ணால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு எப்படி நான் சஜிதா செய்வேன், எப்படி நான் கட்டுப்படுவேன், அதுதானே அவனை வழிகட்டுல குஃப்ர்ல தள்ளுனுச்சு. அந்த மாதிரி இப்லீஸுடைய அது குணம் பல பேர்கள்ட்ட இருக்குது. எப்படி அவர்கள் எடுத்து காட்டக்கூடிய இந்த வசனத்தை பார்க்கறது கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் கட்டுப்படணும் அப்படிங்கிறது உள்ளத்துல இல்ல, அல்லாஹ்வோட அச்சம் இல்ல. சொல்லக்கூடிய எது யாருன்னு பாக்குறாங்க. சொல்றது யாரு? இவன் சொல்லி நம்ம என்ன கேட்கறது? அந்த மமதை. நீ நான் வந்து எவ்வளவு பெரிய அரபி இலக்கணம், எத்தனை தப்சீரை புரட்டி பார்த்துருக்கிறேன், எத்தனை வருஷம் நான் போய் மதரசால படிச்சேன், நீ யாருப்பா, நீ என்னப்பா எனக்கு நேர்வழி சொல்லி தர்றது அப்படின்னு அந்த மமதை என்ன பண்றது? நேர்வழி விட்டு அவர்களை தடுக்குது. அந்த இரையச்சம் இல்லாததான் வெளிப்பாடு. நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, உனக்கு அவ்வளவு தெரிஞ்சிச்சா, நீ எத்தனை இலக்கணத்தை கரைச்சி முடிச்சு குடிச்சிருக்கிற, சர்ஃபு தெரியுமா, நகுவு தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா, அந்த கிதாபை படிச்சிருக்கியா, இந்த கிதாபை படிச்சிருக்கியா, பல ஆலிம்கள் சொல்றாங்களா இல்லையா? இந்த மாதிரி ஒரு மமத வெறி, இந்த மாதிரி ஒரு அறிவு போதை, இதன் மூலமா என்ன செய்யறது? பல பேர் நேர்வழிக்கு வர்றதில்லை. அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தா அப்படி சொல்லுவாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பெருமையினுடைய அடையாளத்தை ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. பெருமைனா என்ன தெரியுமா? சத்தியத்தை மறுப்பது. இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சும் அதை ஏத்துக்கிற மறுக்கிறது. நீ சொல்லி நான் என்ன கேட்கிறேன் அந்த மாதிரி. அடுத்து பிறரை தன்னை விட இழிவாக கருதுவது. பிறரை வந்து இழிவாக கருதுறது, நான் தான் உயர்ந்தவன், எனக்கு கீழே தான் நீ மட்டம் அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களை இழிவாக பார்ப்பதும் உண்மைன்னு தெரிஞ்சதுமா கட்டுப்பண்ணுமா இல்லையா? உண்மைக்கு வந்து இதுதான் சத்தியம் யார் சொன்னாலும் கேட்கணுமா இல்லையா? சத்தியத்தை வந்து மறுக்கிறது. இந்த ரெண்டு விஷயம் தான் பெருமையினோட அடையாளம் சொன்னாங்களே, இது பல ஆலிம்கள்ட்ட இருக்கிறத பாக்குறோம். அப்ப இந்த நிலையில்தான் நம்ம எதுக்கு இதை சொல்றோம்னா, உங்களுக்கு சில சந்தேகங்கள் எல்லாம் குர்ஆனை படிச்சிருக்கக்கூடிய எத்தனையோ ஆலிம்கள் கூட பல பேர் வழிகட்டில் இருக்கிறாங்களே, அப்ப அவங்கள நேர்வழிக்கு வரலையே, அப்படின்னு சந்தேகம். அவங்களுக்கு தெரியாதா? மார்க்கம் தெரியாதா? அவங்க குர்ஆனை படிக்கலையா? படிச்சிருந்தா அதை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு தப்புன்னு தெரியாதா? இப்படிலாம் பல பேர் கேட்கறாங்க. தப்புன்னு தெரியும், தெரிந்து கொண்டு பல பேர் அதுல இருக்கிறாங்க. சில பேர் வருமானத்துக்காக, சில அந்தஸ்து போதைகள், அந்த மரியாதை, போலி மரியாதை, இதெல்லாம் கிடைக்கிறதுக்காக சில பேர் இதெல்லாம் நம்ம கண்டிச்சு பயான் பேசிட்டோம்னா நம்மளை வேலை விட்டு தூக்கிடுவாங்க. இப்படி இந்த உலகத்திலே உள்ள அந்த சூழல் காரணமாக மார்க்கத்தை மறைக்கக்கூடியவர்கள் எத்தனையோ ஆலிம்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் மறுக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி இரையச்சம் இல்லாதனாலதான் பல பேர் நேர்வழிக்கு வர்றது இல்லை, செயல்படுத்துறது இல்லை. அதனாலதான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஹுதலில் முத்தகைன், இது இரையச்சமுடையவருக்குத்தான் நேர்வழி காட்டும். அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு இருப்பவர்களுக்குத்தான் அதன்படி நடப்பாங்க, இல்லை என்றால் அதன்படி செயல்படுத்த மாட்டாங்க. அதுக்கு மாற்றமான முறையில் எல்லாரும் போய், நீங்க போய் ஆலிம் சார், நீங்க போய் எல்லாம் வாங்க போயிட்டு வருவோம், தர்காவில போய் கையேந்திட்டு வருவோம்னு ஒரு 100 பேர் நம்மளை கூப்பிடுறாங்க வச்சுக்கிறோங்க. 100 பேர் என்ன, லட்சம் பேர் கூப்பிட்டாலும் ஷிர்க்குக்கு வரமாட்டேன்னு சொல்பவர் தான் ஆலிமு. ஆக எல்லாரும் கூப்பிடுறாங்களே, நம்ம வரலன்னு சொன்னா நம்மளை கோவிச்சுக்கிருவாங்களே, நம்ம மேல கோவப்படுவாங்களே, நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இந்த அச்சம் என்ன ஆகுது? அவரும் கூட போய் நிற்பார். அவருக்கு அவரே அல்ஃபாத்தியா ஓதுவார். என்ன காரணம்? இவங்கெல்லாம் கோவிச்சுக்கிருவாங்க. யாரு? நம்மளை கூட இருக்கக்கூடிய மக்கள்லாம் நம்மளை தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களே. இந்த இடத்துல எது இல்ல, அடே நான் இதுக்கு நான் கட்டுப்பட்டு இந்த இடத்துக்கு நான் கால் எடுத்து வச்சேன்னு சொன்னா அல்லாஹ் கோவிச்சுக்கிருவானே, அகிலத்தினுடைய இறைவன் என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் எனக்கு மீன் கோவப்படுவானே, நரக படுகொலையை தயாரித்து வச்சிருக்கிறானே என்ற ஒரு அச்சம் இருந்திருந்தா அவர் உலகத்துக்கு பயந்து போவாரா? அந்த இடத்துல கால் எடுத்து வச்சிருப்பாரா? அங்க போய் அல்பாத்தியா சொல்லியிருப்பாரா? அப்ப இரையச்சம் இல்லாத காரணம் தான் பல நபர்கள் நேர்வழிக்கு வராம இருக்கிறாங்க. அப்ப இரையச்சம் முக்கியமாக ஒரு இருக்கக்கூடிய இரையச்சத்தை ஊட்டக்கூடிய இரையச்சத்திற்கான ஒரு பயிற்சி கூடமாக தான் நோன்பு என்ற ஒரு கடமை இருக்கிறது. இதை பற்றிய ஒரு அடிப்படையில் தான் இந்த தலைப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இறையருளை பெற்றுத்தரும் இரையச்சம் என்கிற தலைப்பை தொடர் தலைப்பாக உருவாக்கியிருக்கிறோம். அதன் முதற்கட்டமாக இரையச்சத்தினுடைய ஒரு முக்கிய அம்சத்தை மட்டும், இரையச்சம் என்பது எவ்வளவு பெரிய முக்கியமான அவசியம், இரையச்சம் இருந்தாதான் நேர்வழி கிடைக்கும் என்கிற அந்த முக்கிய அவசியத்தை மட்டும் இந்த முதல் நாளிலே ரமலானுடைய சிறப்புகளோடு, ரமலானுடைய அந்த சிறப்புகளையும், அந்த ரமலான் அல்லாஹ் நோன்பு என்ற அந்த கடமையை அல்லாஹ் அருளியிருக்கிற நோக்கத்தையும், இந்த ரமலான்ல திருமறை குர்ஆனை அல்லாஹ் அருளியதுனால தான் அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருக்கிறான் என்கிற அந்த நோக்கத்தை பற்றியும் நாம் இந்த முதல் நாளில் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியில இந்த இரையச்சத்தை பற்றி, இரையச்சம் என்றால் என்ன, அதனுடைய அடிப்படை என்ன, எப்படியெல்லாம் அல்லாஹ்வை பயப்படுவது, பயப்படுவது என்றால் சும்மா அல்லாஹ்வை பயப்படணும் பயப்படணும்னு சொன்னா போதுமா, எப்படி அல்லாஹ்வை பயப்படுவது என்கிற அது போன்ற செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.